எனக்கு ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறேன்னா, எப்படி சொல்கிறதுன்னா, கடவுள் கெட்டவனுக்கு நிறைய கொடுக்குறான், ஆனால் கை விட்டுறான். எல்லாமே எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறான். கோயிலில் போய் திருடுறான், கொள்ளையடிக்கிறான், எல்லாத்துக்கும் அனுபவிக்கிறான். அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்காரு. கடைசி நேரத்தில் ஒரு நேரத்தில் கை விட்டுறான், அவன் சிக்கிக்கிறான். நல்லவனுக்கு வாழும்போது உண்மையாக நேர்மையாக உழைச்சி சாப்பிடும்போது மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிறதில்ல, நல்ல வீடு கிடைக்கிறதில்ல, நல்ல துணிமணி கிடைக்கிறதில்ல, ஒன்றுமே இல்லை. ஆனால் கடைசியில் உசுறு மட்டும் போகாது. கடையில் படுத்து இழுத்துக்கிட்டே இருக்கணும், தொங்கிக்கிட்டே இருக்கணும், உடம்பெல்லாம் புண்ணாயிட்டு. அப்புறம் பார்த்து ரஜினி பாணியில் சொல்லணும்னா, கடவுள் கெட்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான். பாதியில் போனாலும் அவன் வாழ்ந்த வரைக்கும் சந்தோஷமா போயிடுவான். இந்த நல்லவன் இருக்கான் பாருங்க, இழுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு கடைசியில் கடவுள் வந்து என்கிட்ட கேட்டார், உனக்கு என்ன வேணும்? ஓ போய் கா கெட்டவனே காப்பாத்திக்கோ, எனக்கு தேவையில்ல மசூர் அப்படின்ட்டு.